வணக்கம் friends, welcome to my channel. இன்று 10.7.2024 காலை 10:30 வரை மகம் நட்சத்திரம், அதன் பின்பு பூரம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று மனதில் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குடிகொள்ளும். அதற்கு நீங்கள் பல நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இன்று நல்லபடியாக நிறைவேறுவதோடு உங்களுக்கு பல நாள் இருந்த பொருளாதார கஷ்டமும் தீர்ந்து போகும் நாளாக இருக்கிறது. மேலும் குடும்பத்துடன் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாள் கஷ்டத்திற்கு தீர்வு கிடைப்பதால் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் சிறு சிறு தடுமாற்றங்களும் குழப்பமும் நிலவக்கூடும். இதை எப்படி சமாளிப்ப போகிறோமோ என்று நீங்கள் அச்சப்படுகையிலே உங்களுக்கு மாபெரும் உதவி ஒரு நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களாக கிடைக்கப்பெற்று உங்கள் காரியங்கள் நல்லபடியாக நடந்தேறும். இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த ஏற்றமும் லாபமும் உண்டாகும் நாள். இன்று நிதானமாக இருந்து மாபெரும் ஏற்றத்தை பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மிதுனராசி. மிதுனராசி நண்பர்களே, இன்று மிகவும் இயல்பான நாளாக இருக்கும். அதிக பரபரப்பும் பதட்டம் இல்லாமல் உங்கள் அத்தியாவசிய பணிகளை நல்லபடியாக செய்து கொண்டு நல்ல ஒரு நாளாக மாற்றிக்கொள்வீர்கள். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் யாவும் இன்று நல்லபடியாக நிறைவேறுவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல வளர்ச்சியை காணும் நாளாக இருக்கும். இன்று கோவில் திருப்பணிகளுக்காகவும் உங்களால் முயன்ற உதவிகளை செய்து அதனால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, பல நாள் பிரச்சனைக்கு இன்று தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். சிறு விஷயம்தான், அதை முடிக்க முடியாமல் பல நாளாக தடுமாறினீர்கள். இன்று தாமாகவே அந்த விஷயம் நல்லபடியாக முடிவுக்கு வருவதால் மிகவும் மனநிறைவு அடைவீர்கள். மேலும் பல நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த பொருளாதார வரவும் இன்று நல்லபடியாக வந்து சேரும் நாள். மனதிற்கினிய நண்பர்களோ உறவினர்களோடு இன்று சிறு தூர பயணம் செய்யும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று சிறப்பான வெற்றியான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று திடீர் என்று ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை உங்கள் புத்திசாலித்தனத்தால் சமாளிக்கும் வாய்ப்பு ஏற்படும். உங்களை சுற்றி இருப்பவர்களே உங்கள் புத்திசாலித்தனத்தை பார்த்து மிகவும் வியப்பில் இருப்பார்கள். இதுவரை உங்களுக்கு கிடைக்காமல் இருந்த உதவிகள் சில இன்று நல்லபடியாக வந்து கிடைக்கும் நாள். இன்று மாலைக்கு பிறகு ஒரு நெருங்கிய உறவினர் சிலரால் மிகவும் உயர் பதவி ஒன்றும் உங்களுக்கு தேடி வரும். இன்று நாளே ஒரு மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் நிறைந்த நாளாக இருக்கும்.
இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு உங்கள் செயல்களை செய்வதால் எந்த குறையுமின்றி காரியங்கள் நல்லபடியாக நிறைவேறும். மேலும் இன்று பலர் உங்களிடம் உதவி கேட்டு வருவார்கள். நீங்களும் விரும்பி செய்து கொடுப்பீர்கள். இன்று உங்களை எண்ணி நீங்களே பெருமைப்பட்டு கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று பல நாளாக வீட்டு பராமரிப்பு வேலையோ அல்லது வீட்டிற்கு வாங்க வேண்டும் என்று நினைத்த பொருளையோ வாங்கி மகிழும் நாளாகவும் இருக்கும். மேலும் குழந்தைகள் வழியில் இன்று ஒரு நல்ல வளர்ச்சியை காண்பதால் நாளே ஒரு இனிய நாளாக இருக்கும். படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கு இன்று பல விதத்திலும் ஏற்றமும் லாபமும் உண்டாகும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் பேச்சுக்கும் செயல்பாட்டிற்கும் நல்ல மதிப்பும் வரவேற்பும் கிடைக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த சிறு சிறு தடைகளும் நீங்க பெறுவதோடு இன்று தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். பல நாளாக எதிர்பார்த்திருந்த பணவரவும் இன்று தாராளமாக வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் இன்று நல்லபடியாக தீர்ப்பதோடு இன்று தெய்வ வழிபாடும் செய்யும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டிருந்தீர்கள் என்றால் இந்த காரியத்தை நல்லபடியாக முடித்திருக்க முடியாது. நிதானமாக செயல்பட்டு வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை உங்கள் சொந்த முயற்சியாலே தீர்த்து கொள்வீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள விருச்சிக ராசி மாணவர்களுக்கு பல நாளாக இருந்த தடைகள் நல்லபடியாக நீங்க பெறுவதோடு இன்று முதல் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் வண்ணம் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். மேலும் இன்று பிரயாணங்களாலும் ஆதாயம் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்து முடித்த காரியத்தை எண்ணி நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாக இருக்கும். ஒரு காரியத்தை செய்தீர்கள், இதற்கு என்ன பலன் கிடைக்குமோ என்று ஒரு பய உணர்வு இருந்தது. அதனால் நன்மையே என்று செய்தியை கேள்விப்பட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் மதியத்திற்கு பிறகு எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் அதிர்ஷ்டமும் வந்து சேரும். இதனால் நாளே மகிழ்ச்சியும் மன நிம்மதியோடு இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இதுவரை விட்ட காரியத்தை இன்று முடிக்கும் நாளாக அமையும். பல நாளாக ஒரு விஷயத்தை திட்டம் போட்டிருந்தீர்கள், முடிக்க முடியாமல் பல தடைகள் வந்தது. இன்று முடிக்கும் நிலைமை ஏற்படுவதோடு உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்களால் இயன்ற உதவியை செய்யும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் மதியத்திற்கு பிறகு இன்று சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் ஆதாயமும் பெறுவீர்கள். இன்று நாளே ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் யாரிடம் பேசும்போது சற்று கவனமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று மதியம் வரை எதிலுமே பதட்டமாக இருப்பீர்கள். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்காமல் போகலாம். ஆனால் மதியத்துக்கு பிறகு உங்களை வெறுத்தவர்களை விரும்பி வந்து நட்பு பாராட்டுவார்கள். உங்கள் காரியங்களும் நல்லபடியாக முடியும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று நிதானமாக இருந்தீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகு மாபெரும் வெற்றியை பெறலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று வந்துவிட்ட ஒரு பிரச்சனையை தீர்ப்பதிலே நாள் முழுவதும் சென்றுவிடும். அதனால் இந்த நாள் முழுவதுமே நீங்கள் மிகவும் கவனமாக பேசுவதோடு நிதானமாக நடந்து கொள்வீர்கள். உங்கள் பிரச்சனைகளை உங்கள் சொந்த முயற்சியாலே தீர்த்து கொள்வதால் இந்த நாள் இறுதியில் உங்களை எண்ணியே நீங்கள் பெருமைப்பட்டு கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் குடும்பத்தார் இன்று உங்களை போற்றி கொண்டாடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.